தலைமையேற்று கண்டன பேருரை நிகழ்த்தவிருக்கின்ற கழக.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர், மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் அவர்கள் இந்த மாநகர பிரச்சனைகளை வேண்டும் என்று நீ சொன்னேன்னா பொட்டி எடுத்துட்டு வந்து உன் வீட்டில் பெரிய தேட்டர்லேயே போட்டு விட்டு போயிடுவான். அமெரிக்காவில் போய் பார்த்துருக்காராம் அந்த படத்தை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய விமர்சனம். வாழை படத்தை பார்த்தார் முதலமைச்சர், அதுக்கு ஒரு உடனே ஒரு ஒரு கட்டுரை, ஒரு ட்விட்டர், ஒரு பெரிய இது. நான் கேட்கிற மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய ஒரே தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியாரை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள். ஏன்னா அவருக்கு தெரியும், மக்கள் பிரச்சனை தெரியும், விவசாயி பிரச்சனை தெரியும், நெசவாளி பிரச்சனை தெரியும், ஏழை பிரச்சனை. ஆனா அந்த கஞ்சா விற்கிறவன் யாருன்னு தெரியும், அவன் மாமூல் கொடுக்கறான், அதனால அவனை கண்டுக்கல. இப்போ எங்கள் அண்ணன் தாங்கிக்க முடியாம இப்போ ஒரு கல்லூரியில கையும் களவுமா பிடிச்ச செய்தி நீங்க பத்திரிகையில பார்த்துருப்பீங்க. நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
அந்த திட்டத்தையே மூடி மண்மூடாக்கிட்டான் ஸ்டாலின். அவனையும் அவனை சார்ந்த கட்சி கூட்டணி கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலாமா? அடுத்த எலெக்ஷன்ல கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆயிரம் ரூபாய் மட்டும் நம்ம பிள்ளைங்களுக்கு. ஆனா எனக்கு தெரியாதுடா. ஆனா எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது. ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பிள்ளைக்கு கழுத்துல தாலி ஏறுமான்னு தெரியாது. அதை தெரிஞ்சதுனால தான் எங்க அம்மா அந்த பிள்ளைங்களுக்கு எனக்கு தெரியாதுடா. ஆனா எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது. ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பிள்ளைக்கு கழுத்துல தாலி ஏறுமான்னு தெரியாது. அதை தெரிஞ்சதுனால தான் எங்க அம்மா அந்த பிள்ளைங்களுக்கு புள்ள தாலி கழுத்துல ஏறி இருக்குதுன்னா அது புரட்சி தலைவர் அம்மா.
திருநாவுக்கரசி வளர்மதி அவர்கள்தான். அவர்களை பார்த்துத்தான் பெண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் அரசியலில் இருக்க வேண்டும் என்று அன்று முதல் இன்று வரை அக்கா அவர்கள் இந்த செம்பாக்கத்தை பற்றி பேச நிறைய இருக்கின்றது. எல்லாரும் வந்துவிட்ட காரணத்தால்.